ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வார ராசி பலன்கள் நம்ம பார்க்க போறோம். திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை அன்றாடம் நாம் சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த வார ராசி பலன்கள் என்பது ரொம்ப மிக முக்கியமானது. நம்ம இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய நம்மளுடைய உத்தியோகம், நம்மளுடைய சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு சொத்து பரிமாற்றமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கெடுதலான விஷயங்களாக இருந்தாலும் சரி, 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சில விஷயங்கள்லாம் ஹைலைட் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் எந்தெந்த ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகள், தேவையில்லாத வீண் பழி பிரச்சனைகள்லாம் வரப்போகிறது, இந்த வாரத்திற்கான சில சில முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன, யார் யாருக்கெல்லாம் சில பிரிவினைகள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சில சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாட் ஆஃப் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சில சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குது, என்னென்ன நம்ம பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இந்த வாரத்திற்கான என்ன பரிகாரம் பண்ணிட்டா அதிலிருந்து நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம தற்காத்துக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் 12 ராசிகளுக்கான சொல்லியிருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். ரிஷபராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரையில, அதாவது சில பேர் உங்களை சமாதானப்படுத்த வருவாங்க. அப்படி சமாதானப்படுத்த வந்தாங்கன்னா தயவு செய்து நீங்க வந்து நினைச்சு பாருங்க, என்ன பிரச்சனை நடந்தது என்னென்னங்கிறத. உங்களை சமாதானப்படுத்த வருவாங்க. நீங்க சமாதானம் ஆகிறதும் ஆகாததும் உங்க கையில இருக்கு. ஆனால் நீங்கள் சமாதானம் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட இருந்து சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். உங்ககிட்ட சில விஷயங்களை எதிர்பார்ப்பாங்க. என்ன செய்யணும் எப்படி செய்யணுங்கிறத இந்த வாரத்தில் கொஞ்சம் நிதானிச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பாராத வாய்ப்பு திடீரென வந்து சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நல்ல உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்க ரிஷபராசிக்கு. பொதுவாகவே இந்த வாரத்தில் பண லாபம் கொஞ்சம் இருக்கும். குடும்ப ஆதரவு அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். உடல் சோர்வு, பயண தடை கொஞ்சம் இருக்கும். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு சில சில விஷயங்கள்லாம் அப்படிதான் இருக்கும். சில இதெல்லாம் நம்ம பார்த்து தான் செய்யணும். சில அழுத்தம் காரணமாக வேலையில வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்து மேலதிகாரிகள் கிட்ட பிரச்சனை வந்து வேலை செய்கிற இடத்துல கோவம் வந்து எதையாவது ஒன்று தூக்கி எறிஞ்சிருவீங்க, எதையாவது ஒன்று பிரச்சனை பண்ணிடுவீங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருக்கும், மற்றவங்களுக்கும் கொஞ்சம் மன வருத்தமாக இருக்கும். இவரா இப்படி அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். இதே பெண்களுக்கும் பொருந்தும். ஆனால் முடிவு நல்லது. ஆலோசனை, வேலைகளில் நல்ல முன்னேற்றம், சில விஷயங்கள்லாம் இருக்கும். புதிய முதலீடு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய சில நல்ல முடிவுகள்லாம் நல்லதாகவே இருக்கும். சில முடிவுகள்லாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக எடுங்க, அவசரப்பட வேண்டாம். ஏன்னா சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால சில முடிவுகளை பெண்டிங்கில் வச்சுக்கோங்க. அப்புறமா தை மாதம் பிறந்தோடனே சில விஷயங்கள் எடுத்துக்கலாம். கல்யாணம் கூடி வரும். ரெண்டாவது கல்யாணத்துக்குலாம் பேசலாம். பேசி சில விஷயங்களை முடிவு பண்ணி வச்சுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் காரணமாக சில பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த காதலர்களுக்குள்ள சில விஷயங்கள் ஸ்மூத்தாக போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கடன் தீரும், சில சொத்து லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. லீகலாக சில விஷயங்கள் எடுத்துடணும் அப்படின்னு சொன்னால் பெரிய அளவில் லீகல் இஷ்யூலாம் பெரிய அளவில் இருக்க இந்த வாரம் அப்படியே சுமூகமாக தான் போகும். ஏதாவது ஒரு மாற்றம் வருமானம் கொஞ்சம் இழுத்துட்டு தான் போகும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நீங்கள் சில விஷயங்கள் எடுத்துட்டு இருப்பீங்க, சாரி நம்ம சில விஷயங்கள் நம்ம கரெக்டாக பண்ணுறோமா அப்படின்னு சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது தான். இந்த கோர்ட்டு கேஸ் விஷயத்தில் சில விஷயங்களை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி வெஹிக்கல் வாகனங்கள் கவனம் தேவை. ரொம்ப பெரிய கனரக வாகனங்கள் சொல்கிறோம் இல்லையா, அதுலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக போகிறது கவனமாக வர்றது நல்லது. சுகர் கவனிச்சுக்கணும். சுகர் கொஞ்சம் அளவுக்கு மீறி போகாத அளவுக்கு பார்த்துக்கிறது நல்லது. வெள்ளை கலர் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். ஆறாம் எண் அதிர்ஷ்டமாக இருக்கும். மகாலட்சுமி, குபேர மகாலட்சுமி வழிபாடு சிறப்பாக இருக்கும். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் குபேர மகாலட்சுமி தன ஆகர்ஷண அனுகிரகம் குரு குரு இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. உங்களுக்கு நிறைய பண வாய்ப்பு, பண வருமானம், சில விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். ஆறு விரல் மகாலட்சுமி கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. எங்கே இருக்குன்னு தெரியலன்னு சொல்லுங்க, நான் சொல்கிறேன். அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஆறு விரல் மகாலட்சுமி கோவில்னு இருக்குது. ஸோ அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும். கல்யாணம், நிறைய நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வரும். என்னென்ன சில பிரச்சனைகள் இந்த வாரத்தில் வேணும்னு பண்ணுவாங்க சில பேர், அதை நீங்கள் கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதில் தலையிட்டீங்கன்னா பிரச்சனை வேற மாதிரி வரும். ஸோ அதில் தலையிடாத அளவிற்கு நல்ல விதமாக கொண்டு போகிறதுக்கு பாருங்கள். வாடகை பணம், மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவாங்க. வீடு விஷயத்துலலாம் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவாங்க. அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்ததுக்கு அடுத்த வாரம் நமக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுபம், வாழ்க வளமுடன்.